இன்றைக்கி தேய்பிறை பஞ்சமி திதி வாராகி அம்மனுக்காக நெய்வேத்தியம் செய்யறதுக்கு இன்றைக்கி நான் ஜவ்வரிசி கண்டென்ஸ்டு மில்க் வச்சு ஒரு பாயசம் செஞ்சுருக்கேன். வராகி அம்மனுக்கு இந்த தேய்பிறை பஞ்சமி திதியில் நம்ம எது செஞ்சாலும் நமக்கு வேண்டிட்டு செய்கிறது பலிக்கும். அதுக்காக இன்றைக்கி நான் இந்த பாயசம் வச்சு சாமிக்கு நைவேத்தியம் செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் மாவு ஜவ்வரிசி இல்லை கண்ணாடி ஜவ்வரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு வாணலில் சேர்த்து இல்லை ஒரு 2 நிமிஷம் வறுத்துக்கலாம். நல்லா ஹையில் வச்சு வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு நல்லா தண்ணி சேர்த்துடலாம். நிறையாவே தண்ணி சேர்த்து நல்லா ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் கிட்ட ஆகும் வேகிறதுக்கு. இந்த ஜவ்வரிசி நல்லா வேகட்டும். ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மேலே இருந்துச்சு வேகிறதுக்கு எனக்கு. வெந்த பிறகு கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு அதில் சேர்த்துடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கரண்டி நெய் சேர்த்துடலாம். அதில் நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு இல்லைன்றதுனால பாதாம் பருப்பை கொஞ்சம் உடச்சி வச்சுருக்கேன். பாதாம் பருப்பும் ஒரு 10 கிட்ட பாதாம் பருப்பு, கொஞ்சம் திராட்சை, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நம்ம கண்டென்ஸ்டு மில்க் இதில் சேர்த்துடலாம். நல்லா வெந்த பிறகு கடைசியாக தான் கண்டென்ஸ்டு மில்க் சேர்க்கணும். நான் ஒரு டின்னு இல்லை, ஒரு அரை டின்னுக்கும் கூடவே நான் கண்டென்ஸ்டு மில்க் இன்றைக்கி நான் இதில் சேர்த்துருக்கேன். அது ஏன்னா நான் இன்றைக்கி சீனி இதில் சேர்க்கலை. நீங்கள் வேறு ஸ்வீட் சேர்த்தீங்கன்னா கண்டென்ஸ் மில்க் கொஞ்சமாக சேர்த்தா போதும். நான் இன்றைக்கி பால் எதுவுமே சேர்க்காம வெறும் கண்டென்ஸ்டு மில்க் மட்டும் செய்கிறதுனால ஒரு அரை டின்னுக்கும் அதிகமாக ஒரு 3/4 டின்னுட்டு நான் கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துருக்கேன். உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சோ சேர்த்து செஞ்சுக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தாளிச்சதை அதில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய ஜவ்வரிசி கண்டென்ஸ்டு மில்க் பாயசம் ரெடி. இது ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும் இந்த பாயசம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்ச சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. நீங்களும் இந்த பாயசம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.